Hi hello friends, welcome back to our channel. இன்னி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, pregnancy டைமில் வீட்டு வேலைகள் நம்ம எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு 10 வீட்டு வேலைகள் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது, அது என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா, கனமான பொருட்களை வந்து தூக்கக்கூடாது. ரொம்ப வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பாத்திரங்களில் வாளியில் தண்ணி பிடிச்சிட்டு தூக்கிட்டு போகிறது, ஃபர்னிச்சரு, இந்த மாதிரி இதெல்லாம் தூக்குறதை நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். இப்படி தூக்குனீங்க அப்படின்னோம்னா உங்களுக்கு வந்து முதுகு வலிச்சுக்கலாம், முதுகு வலிக்க வாய்ப்பு இருக்குது, தசை வந்து பிடிச்சிக்கும், ஓகேங்களா. இல்லாட்டி நமக்கு அந்த pregnancy டைம்ங்கிறதுனால உங்களுக்கு அந்த கருப்பையில் வந்து அழுத்தம் உண்டாகலாம், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வரலாம். அதனால வந்து நீங்கள் pregnancy டைமில் கண்டிப்பாக கனமான பொருட்களை தூக்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்தோம்னா, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறது அது வந்து கூடாது. அதாவது குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யறதுனா சும்மா நார்மலாக ஒரு வீடு கூட்டுறது இது மாதிரிலாம் பண்ணலாம். ரொம்ப வந்து கீழே குனிஞ்சு தரையை வந்து துடைக்கிறது, இந்த வீடு மாப் போடுறது, அந்த மாதிரிலாம் ரொம்ப குனிஞ்சு பண்ணுற ஒர்க்லாம் வந்து பண்ணக்கூடாது. லைட்டாக குனிஞ்சு பண்ணுற வேலைன்னா வந்து பண்ணலாம். ரொம்ப குனிஞ்சு பண்ணுறப்போ உங்களுக்கு வயிறு வந்து பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு வயிற்றுல வந்து ப்ரெஷர் கொடுக்கும். அதனால நீங்கள் அந்த ரொம்ப குனிஞ்சு நிமிர்ந்து பண்ணுற வேலைகளை வந்து தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப நேரம் வந்து நின்றுக்கிட்டு வேலை பார்க்குறது, pregnancy டைமில் கண்டினியூஸாக ஒரு வேலையை ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு பார்க்குறது. இப்போ சமைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் உங்களுக்கு ஆகுது அப்படின்னோம்னா கண்டினியூஸாக 1 hour நின்றுக்கிட்டே அப்படியே சமையல் பண்ணுறது, பாத்திரம் விளக்குறது, துணியெல்லாம் அயன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணக்கூடாது. அப்படிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னோம்னா உங்களோட காலில் பாதங்கள் இதெல்லாம் வந்து வீக்கம் உண்டாகும். அப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் நேரம் வேலை பார்க்கணும், கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், கொஞ்சம் நேரம் வேலை பார்க்கணும், அந்த மாதிரி பண்ணணும், ஓகேங்களா. ரொம்ப நேரம் கண்டினியூஸாக நீங்கள் ஒரே இடத்துல நின்னீங்க அப்படின்னோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கால் இதெல்லாம் வந்து வீக்கம் வரும், பாதத்துலலாம் வீக்கம் வந்துடும். அதனால அந்த மாதிரி வேலைகளை தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் வந்து இப்போ வீடை க்ளீன் பண்ணுறோம், இல்லை பாத்ரூம் க்ளீன் பண்ணுறோம், அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணுறப்ப அதில் வந்து அந்த லிக்விட்லாம் ஊற்றுறப்ப அதுலேருந்து அந்த நெடி வரும் பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து குழந்தைய வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால நீங்கள் அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணக்கூடாது. pregnancy டைமில் நீங்கள் அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, இப்போ வந்து நீங்கள் தோட்டம் இதெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கெலாம் வந்து அந்த உரம் பூச்சிக்கொல்லி இதெல்லாம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து எதுவும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு அப்படி ஸ்மெல் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து தலைவலி, இல்லாட்டி வாந்தி வர்ற மாதிரி கொமட்டல் வர்றது, மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால அந்த மாதிரி வேலைகளை வந்து தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ வந்து வீட்டில் வந்து பூனைகள் இந்த மாதிரி பெட்டு மாதிரி வளர்க்குறீங்க அப்படின்னோம்னா அவங்க அந்த பூனைகள் அவங்களோட அந்த கழிவுகள் இதெல்லாம் வந்து எதுவும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது pregnancy டைமில். ஏன்னா அதில் வந்து சில பல பாக்டீரியாஸ் அதெல்லாம் இருக்கும், அது வந்து நம்ம வயிற்றுல வளர்கிற குழந்தைய வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால இந்த வேலையெல்லாம் நீங்கள் வேறு யாராச்சும் பண்ண சொல்லிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஏணியில் ஏறுறது, இல்லை ஸ்டூலில் ஏறி நின்று ஏதாச்சும் மேலே உள்ள பொருட்களை எடுக்கிறது, இல்லை ஃபேனை துடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எதுவும் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நமக்கு தெரியும், கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் இந்த மாதிரி. ஏன்னா டக்குன்னு ஸ்லிப்பரி ஆகி கீழே விழுந்தோம் அப்படின்னம்னா அது வந்து உங்களுக்கும் ஆபத்து, குழந்தைக்கும் ஆபத்து. அதனால அந்த மாதிரி வேலைகளை வந்து தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்மெல் வர்ற மாதிரியான பொருட்கள் வந்து எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து 1-2 பேர்த்துக்கு வந்து ஒத்துக்காது. இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னம்னா அந்த ஸ்மெல் ஒரு சில பேர்த்துக்குலாம் ஒத்துக்காது. அது நமக்கு வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி போகிறப்ப அது குழந்தைய வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அந்த ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறது, அப்புறம் அந்த பெயிண்ட்லாம் அடிக்கிற அந்த ஸ்மெல் அந்த மாதிரி வர்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து இருக்காதீங்க. அதை யூஸ் பண்ணவும் பண்ணாதீங்க. சென்ட்டு கூட 1-2 பேர்த்துக்கு வந்து ஒத்துக்காது. அந்த பர்ஃப்யூம்ஸ் இது மாதிரிலாம் கூட நீங்கள் அப்போதைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப உடல் உழைப்பு இருக்கிற மாதிரியான வேலைகள் வந்து பண்ணக்கூடாது. அதாவது வீட்டை வந்து நான் ஃபுல்லாக க்ளீனாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் வீடை ஃபுல்லாக துடைக்கிறது, எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுக்கிறது, இந்த மாதிரியான ரொம்ப அதிக உடல் உழைப்பு பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்ப உங்களோட உடம்பு வந்து அப்போ வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிற வேலைகள் நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து pregnancy டைமில் வந்து நல்லா சுடு தண்ணியில் வந்து குளிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லது தான். பட் ஆனால் வந்து என்ன பண்ணணும்னா அதிக ரொம்ப சூடான தண்ணியில் குளிச்சிடக்கூடாது. அதாவது ரொம்ப இதமாக இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தண்ணியில் தான் குளிக்கணும். ரொம்ப அதிக வெப்பநிலையில் உள்ள அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னம்னா உங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளார உள்ள கரு வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதிக வெப்பமான தண்ணீரில் வந்து நீங்கள் வந்து குளிக்கிறதை தவிர்த்துக்கணும். இந்த மாதிரியான சில பல விஷயங்களை நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னம்னா உங்களோட pregnancy டைம் வந்து நல்லா சேஃபாக இருந்து நல்லபடியாக குழந்தை பெற்று நல்லபடியாக இருக்கலாம். ஓகேங்களா? அதனால வந்து அந்த pregnancy டைம் 9 மந்த் வந்து நீங்கள் நார்மல் என்னென்ன ஒர்க் பண்ணுவீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்கள மற்றவங்கள யாராச்சும் பண்ண சொல்லிவிட்டு நீங்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லபடியாக இருந்து குழந்தைய சேஃபாக பெற்று கொண்டு வரணும். ஓகேவா? ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.